பிரியமானவர்களே, நாம் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று செல்லும்போது ஆண்டவரின் விருப்பம் வேறு வகையில் இருக்கின்றது. ஆண்டவர் ஒருபோதும் தவறு செய்கிறவரல்ல. அவர் செய்வது எல்லாம் நல்லதாக இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 5 முதல் 9 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டி போனார்கள். அவன் 3 நாள் பார்வை இல்லாமலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். சவுலின் மனமாற்றம் என்பதை நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். சவுலை அர்ப்பணிக்க வைத்துவிட்டால் பெரிய ஊழியங்கள் நிறைவேறும் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா நான் ஒரு வீர தீரமுள்ள ஒரு மனிதன், இவனை ஆண்டவர் பக்கம் வரவழைத்து மனம் திரும்ப செய்து அவனை அர்ப்பணிக்க வைத்து விட்டால் பெரிய காரியத்தை செய்யலாம் என்று ஆண்டவர் நினைத்தார். ஆண்டவரே, நீர் யார் என்றதற்கு ஆண்டவர், நீர் துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று கூறுகின்றார். சவுல் நினைத்திருப்பான், நான் கிறிஸ்தவர்களை தானே துன்புறுத்த செல்கின்றேன், எப்படி நான் இவரை துன்பப்படுத்துகிறேன் என்று சொல்ல முடியும் என்று கூட அவன் நினைத்திருப்பான். இவருக்கு நான் எதுவும் செய்யவில்லையே என்று நினைத்தது போல நாமும் கூட அநேக நேரங்களிலே நாம் நினைக்கிறோம். மற்றவர்களுக்கு நாம் துன்பம் கொடுக்கும்போது அது ஆண்டவருக்கே துன்பம் கொடுக்கிற மாதிரி அப்படிங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். வசனம் 6 நம்ம பார்க்கும் பொழுது, வீர தீரமாகவும் பெருமையோடும் மனமேட்டிமையுடனும் சென்றவன் வாழ்க்கையில் ஆண்டவர் இடைப்பட்டவுடன் வாழ்க்கை எப்படி மாறினது பாருங்கள். சுய சித்தம் சுய விருப்பம் நிறைவேற்ற சென்றவன் தான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டதை நாம் வாசிக்கிறோம். ஒரு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல அவன் சென்றவன் ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில் இடைப்பட்ட உடனே ஒரு சாதுவான ஒரு ஆட்டுக்குட்டியை போல மாறினான், ஒரு சாந்தமுள்ளவனாக மாறினான் என்று நாம் பார்க்கிறோம். சவுல் மாற்றப்பட்ட மனிதனாக ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல சாதுவாக நடந்து கொண்டதையும் நாம் காண முடிகிறது. வசனம் 7 நம்ம பார்க்கும் பொழுது, கூட வந்த அந்த வீராதி வீரர்கள், அந்த கூட வந்த அந்த மக்கள் நடந்தவைகளை கண்டு அவங்க பிரமிக்கிறாங்க.
8ல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சவுல் கண்களை திறந்த போது கூட வந்தவர்கள் யாரும் இல்லை, இவன் தனியாக இருக்கின்றான். அவனுக்கு நடக்க முடியாததினால் கைலாகு கொடுத்து கூட்டி சென்றனர் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே அவ்வளோ ஒரு வீரதீரமாக வந்தவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இடைப்பட்டதுனால அவனால் எதுவும் செய்ய முடியாமல் கைலாகு கொடுத்து, பாருங்கள் எப்படி வந்தவன் கைலாகு கொடுத்து அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். ஏன்னா அவனால் கண் பார்வையும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரின் சித்தத்துக்கு ஒருபோதும் எதிர்த்து செல்லக்கூடாது. பிரியமானவர்களே, பவுல் மனமாற்றம் அடைந்தது போல நமக்கு மனம் திரும்பின அனுபவம் உண்டா என்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மையும் மனம் திரும்ப ஆண்டவர் அழைக்கிறார். ஜெபம். ஆண்டவரே, நானும் என் பாவ வழியை விட்டு உம்மிடம் மனம் திரும்ப உதவி செய்யும் பிதாவே, ஆமேன்.